ஏன்னா அவங்க எவ்வளோ தூரம் பாஸ் பண்ணி எவ்வளோ தூரம் எல்லோரும் மேலே போகிறாங்களோ அதுதான் வந்து இந்த அகாடமிக்கு நிறைய ஊக்கத்தை தரும்.
நிச்சயமா. குறிப்பாக இந்த KRT கேரியர் அகாடமியோடைய இந்த கோச் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா தமிழகத்தில் சென்னையில் இந்த மாதிரி நடக்கிறது ஒரு பெரிய விஷயம். ஃப்ரீ கோச்சிங் மாணவர்களுக்கு இந்த மாதிரியான உதவி பண்ணுறாங்க, எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு மாணவர்களுக்கான ஒரு சிறந்த வாய்ப்பு அண்ணன் வழங்கியிருக்காரு. ஸோ அதை வந்து அவங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணி அவங்க வாழ்க்கை தரத்தையும் மேம்படுத்தி இந்த நாட்டையும் மேம்படுத்துவாங்கன்ற அப்படின்ற என்ன நம்பிக்கை இருக்குது. அண்ணன் லாஸ்ட்டாக ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார், ஓபிஆர் மாதிரி ஒரு நேர்மை அவர்கிட்ட கற்றுக்கிட்டு போங்க, நிச்சயமாக வாழ்க்கையில் இன்னும் நிறைய உயரலாம்.
இன்னைக்கு இந்த மாணவர்களுக்கு என்ன மாதிரியான அறிவுரை சொல்கிறீங்க? இதில் இந்த தேர்ச்சியில் வந்து நீங்கள் இத்தனை வருட அனுபவத்தில் மாணவர்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்ன?
கடின உழைப்பு தாங்க, கடின உழைப்பு. அந்த கடின உழைப்பு நீ இருந்தீங்கன்னா உங்களுக்கு கடின உழைப்பு நேர்மையை எல்லாத்துலேயும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, உங்களை தேடி வாய்ப்புகள் தானாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கடுமையான உழைங்க, இந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வர்ற வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்தி நீங்களும் முன்னேறுங்க, இந்த நாட்டையும் முன்னேற்றுங்க.
நிச்சயமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வு கடந்த முறை ஒரு சில நாட்கள் முன்னாடி தேர்வு எழுதும் போது மாணவர்கள் வந்து சில நொடிகள் வந்து தாமதமாக உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போக பார்த்தாங்க தேர்வு எழுத. அப்போ வந்து வெளியே அனுப்பப்பட்டாங்க.
அது வேண்டாம்.
அதாவது எப்படி பார்க்குறீங்க? வெளியேற்றப்பட்டாங்க. ஸோ மன உளைச்சலுக்காக வேண்டிய சூழ்நிலை உருவாகிடுது.
தேர்வு அப்படின்றதே வந்து பஞ்சுவல் டைம் தாங்க, அது ஆன் டைம் தான். சரிங்களா? அதை வந்து கண்டிப்பாக மாணவர் எல்லாருமே கடைபிடிக்கணும் அப்படின்றத என்னோட மாணவர்கள் எல்லாருமே வந்து கரெக்டான டைமை கரெக்டாக அந்த இருக்கிற டைமை யூட்டிலைஸ் பண்ணி கரெக்ட் டைமுக்கு போய் அட்டன் பண்ணணும்.
மாணவர்கள் எல்லாருக்குமே சொல்லக்கூடிய அறிவுரை. நிச்சயமாக நன்றி.
சார். சார், உங்கள் கேரியர் KRT கேரியருக்குன்னு உங்கள் கருத்து சொல்லுங்கள் சார்.
என்னோட கேரியர் வந்து என்னோட 17 வயசுலேயே இந்த கேரியர் ஆரம்பிச்சிட்டேன், பிஸ்னஸ் கேரியர். நான் என்னோட கடுமையான உழைப்பு, எங்கள் சார் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இந்த ஃபேமிலி பிஸ்னஸ் இப்போ வந்து நிறைய எக்ஸ்போர்ட், உலகம் பூரா எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், 10 கண்ட்ரி எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறோம். ஸோ இங்கே இருக்கிற மெயின் செக்டாருக்கு ஏரோநாட்டிக்ஸு, ஏரோஸ்பேஸு, அந்த மாதிரி நிறைய துறைகளுக்காக நிறைய எங்களோட பொருட்கள் தயாரித்து அனுப்பிச்சிட்ருக்கோம். ஸோ எங்கள் நிறுவனத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 700 மெம்பர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க டோட்டலாக.
ஓகே சார், நீங்கள்.
நிச்சயமா.
இன்றைய தினம் மாணவர்கள் குரூப் 4 தேர்வை முடித்து தனது அடுத்த பயணத்தை தொடங்கியிருக்கிறார்கள். குரூப் 2 தேர்வு பெரும் நம்பிக்கையை மாணவர்கள் மத்தியிலே விதைத்து கொண்டு இருக்கிறது. அதற்கு ஊக்கம் அளிக்கின்ற வகையில் KRT கேரியர் அகாடமி குரூப் 2 அதிகாரிகளை உருவாக்குகின்ற நோக்கத்தோடு மாணவர்களுக்கு இலவச பயிற்சியை ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்லை, ஸ்மார்ட் ஒர்க்கும் தேவை வலியுறுத்துகின்ற வகையில் நாங்கள் இந்த அகாடமியை மாணவர்களுக்கு பாடமாக வழங்கி கொண்டிருக்கிறோம்.
எத்தனை மாணவர்கள்?
எங்களிடம் இதுவரை இந்த 2 ஆண்டுகளிலே 110 மாணவர்கள் தேர்ச்சி பெற்று பணியிலே அமர்ந்திருக்கிறார்கள். தற்போது ஏறத்தாழ 1000 மாணவர்கள் எங்களை நோக்கி எங்களிடத்திலே விண்ணப்பித்திருக்கிறார்கள். அவர்களிலே நாங்கள் இப்போது அவர்களுக்கும் வாய்ப்பினை வழங்குகின்ற வகையிலே சென்னையிலும் அதே நேரத்திலே தற்போது கடந்த 29 ஜூன் அன்று மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru அவர்களுடைய திருக்கரங்களாலே திருச்சியையும் தொடங்கியிருக்கிறோம்.
திருச்சி.
இது கிராமப்புற மாணவர்களுக்கு பெரும் சிறந்த வாய்ப்பை உருவாக்கி தரும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இதனால் பல்வேறு மாணவர்கள், கிராமப்புற ஏழை மாணவர்கள், ஏழை எளிய மாணவர்கள் பயனடைவார்கள் என்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது. ஏராளமான மாணவர்கள் தற்போது எங்களை நோக்கி வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக நாங்கள் இருப்போம். அந்த நேரத்தில்.